செல்வராகவன் ஒரு தமிழ் பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுதுவதிலும் புகழ் பெற்று வந்தவர். நடிகர் தனுஷ் இவரது தம்பியும் ஆவார். இவர் சோனியா அகர்வாலை காதல் செய்து திருமணம் முடித்தார். பின்பு இவர்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருவர் தரப்பிலும் விவாகரத்து செய்தனர். பின்பு தன்னிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த கீதாஞ்சலியை இரண்டாவதாக மணமுடித்தார். இவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் தனிமை பற்றி பேசி வீடியோ வெளியிட்டுள்ளார். இது சினிமா வட்டாரம் மற்றும் அவரது ரசிகர்களுக்கிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த வீடியோவில் மிகவும் மனவிரக்தியில் பேசியுள்ளார். இதனால் செல்வராகவனுக்கு மீண்டும் விவாகரத்தாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து செல்வராகவன் அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரிவிக்கவில்லை. மேலும் இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு கனவு தான். நமக்குன்னு ஒருத்தனோ ஒருத்தியோ வருவாங்க, நம்மளை நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நம்மளை மடியில் வச்சு தாளாட்டுவாங்க. முதல் மரியாதையில் சிவாஜி சாருக்கு ராதா வருவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் என்ன தேடி என்ன சுற்றி யாரை பிடிச்சிட்டா கூட கடைசி வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னு யோசிச்சிங்கன்னா நீங்களும் தலையை போட்டு மண்டையை போட்டு உடச்சிப்பீங்க. கேட்ட மாதிரியே நம்ம நினைச்ச மாதிரியே அது இருக்காங்களே, ஆனால் இது நம்ம நினைச்சவங்க இல்லையேட்டு ஒரு நாள் விட்டுருவீங்க, இது யாருக்கும் வேணாம் அப்படின்ட்டு. இந்த ஸ்டேட்டஸ் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் கண்ணாடியை கிராஸ் பண்ணும்போது பாருங்க, அந்த கண்ணாடியில் யார் தெரியுறான்ட்டு. புரியலையா? அது நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களுக்கு அமைதியை கொடுக்க முடியும், உங்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியும், உங்களை மடியில் வச்சு தாளாட்ட முடியும், உங்களுக்கு எல்லா விதமான ஒரு உறுதுணையாகவும் இருக்க முடியும். வேறு யாராலையும் முடியாது. நம்மளா தேடுறோம் கடவுள் எங்க கடவுள் எங்க அப்படின்ட்டு. கடவுள் எல்லாருக்கும் தன்னோட ஒரு போர்ஷனாக தன்னோட ஒரு பார்ட்டை அமைச்சு வைக்கிறாரு. அது யாருன்னா உங்களோட ஹார்ட்டு தான், இதயம் தான். அதை நீங்கள் நல்லவனா நினச்சா அது நல்லது, கெட்டதா நினச்சா கெட்டது. இது என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதை விட உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டோ நீங்கள் கனவு காண்ற அந்த ஒருத்தரோ யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதனால் தனியாக சாப்பிட்டு பழகுங்க, தனியாக நடந்து பழகுங்க, தனியாக உங்களுக்கு இயற்கைக்கு பிடிச்ச இடம் ஏதாவது கிடைச்சதுன்னா அங்கே உட்காந்து மணிக்கணக்காக நீங்களே உங்கள் இதயத்து கூட பேசுங்க. இதயம் திருப்பி பேசும். அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்க.
செல்வராகவன் ஒரு தமிழ் பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுதுவதிலும் புகழ் பெற்று வந்தவர். நடிகர் தனுஷ் இவரது தம்பியும் ஆவார். இவர் சோனியா அகர்வாலை காதல் செய்து திருமணம் முடித்தார். பின்பு இவர்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருவர் தரப்பிலும் விவாகரத்து செய்தனர். பின்பு தன்னிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த கீதாஞ்சலியை இரண்டாவதாக மணமுடித்தார். இவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் தனிமை பற்றி பேசி வீடியோ வெளியிட்டுள்ளார். இது சினிமா வட்டாரம் மற்றும் அவரது ரசிகர்களுக்கிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த வீடியோவில் மிகவும் மனவிரக்தியில் பேசியுள்ளார். இதனால் செல்வராகவனுக்கு மீண்டும் விவாகரத்தாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ஆனால் இது குறித்து செல்வராகவன் அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரிவிக்கவில்லை. மேலும் இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.